திருச்சிற்றம்பலம். nambi aroorar சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திருஅரிசிற்கரைப்புத்தூர். பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். மலைக்கும் மகள் அஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர்வரு முப்புறங்கள் சிலைக்கும் கொலை சேவுகந்து ஏரொழிய சில்பலிக்கில்கள் தோறும் செலவொழியீர் கலை கொம்பும் கரிமறுப்பும் கிடரி கலவம் மயில் பீலியும் காரகிலும் அலைக்கும் புனல் சேர் அரிசில் தெல்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. அருமலரோன் சிரம் ஒன்றறுத்தீர் செருத்தீரடல் சூலத்தில் அந்தகனை திருமகள் கோன் நெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய்பொழுதில் ஒரு மலர் ஆயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே பொறுவிரல் ஆழி புரிந்தளித்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. தரிக்கும் தரை நீர் தழல் காற்று அந்தரம் சந்திரன் சவிதா இயமான நானீர் சரிக்கும் பலிக்கு தழலங்க ஏந்தி தையலார் பெய்ய கொள்வது தக்கதல்றால் முறிக்கும் தளிர் சந்தனத்தோடு வேயும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. கொடியுடை மும்மதில் வெந்தழிய குன்றம் வில்லாம் நாணியில் கோலொன்றினால் இடிபட எய்து எரித்தீரிமைக்கும் அளவில் உமக்கார் எதிர்யம் பெருமான் கடிபடு பூங்கணையான் கருப்பு சிலைக்காமனை வேவ கடைக்கண்ணினால் பொடிபட நோக்கியது என்னை கொல்லோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. வணங்கித் தொழுவார் அவர்மால் பிரமன் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கல் தலையில் பலிகொண்டலில் நீ உலகங்கள் எல்லாம் உடையீர் உரையீர் இணங்கிக் கயல் சேல் இளவாழை பாய இனக்கண்டை துள்ள கண்டிருந்த அன்னம் அணங்கிக் குணங்குள் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே.
அகத்தடிமை செய்யும் அந்தணல்தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான் மிகத் தளர்வு எய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வருமென்று ஒரு காசினை நின்ற நன்றி புகத்துணை கை புகப்பெய்துகழ்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. பழிக்கும் பெருந்தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும் தெளித்திட்டு அவர் அங்கம் சிதைத்தருளும் செய்கையனை கொல்லோ மைகொள் செம்மிடற்றீர் விழிக்கும் தழை பீலியொடு ஏலம் உந்தி விளங்கும் மணி முத்தொடு பொல்வரன்றி அழிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகன் நீரே. பறை கண்ணெடும் பேய்க்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறைதாம் முழக்க பிறைக்குள் சடை தாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடரங்காக நின்றாடல் என்னே. கரைக்குள் மணி கண்டமும் திண்தோளும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக பொறிக்குள் அரவம் புனைந்தீர் பலவும் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. மழைக்கண் மடவாளை ஒரு பாகம் வைத்தீர் வளர்பொன் சடை கங்கையை வைத்துகந்தீர் முளைக்கொள்ளறவோடு என்பணி கலனா முழு நீருமே பூசுதல் எல்லை குல கழைக்குள் கரும்பும் கதலிக்க நீயும் கமுகில் பழுக்காயம் கவர்ந்து கொண்டிட்டு அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகன் நீரே. கடிக்கும் அறவால் மலையால் அமரர் கடலை கடைய எழுகால கூடம் ஒடிக்கும் உலகங்களை என்றதனை உமக்கே அமுதாக உண்டீர் உமிழீர். இடிக்கும் மழை வீழ்த்து இடித்திட்டு அருவி இருபாலு மூடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. காரூர் மழை பெய்து பொழியருவி கழையோடகில் வந்திட்டு இருகரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை ஆரூரன் அருந்தமிழ் ஐந்தினோடைந்து அழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீரூர் தரு தேவர் கணங்களொடும் இணங்கிச் சிவலோகம் அது எய்துவரே.
ஏ. திருச்சிற்றம்பலம்.